ஒரு முறை லண்டன் போனேன். விண்டோ சீட் இல்லைன்ட்டா அந்த பொண்ணு. டிக்கெட்டை கேன்சல் பண்ணுனேன். நோ நோ நோ, எல்லாரும் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டாங்க விண்டோ சீட். Window seat. அப்புறம் அதை பற்றி தெரிஞ்ச மூஞ்சி, அதனால் விண்டோ சீட் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஹாப்பி. ஃப்ளைட்டில் ஏறுறேன், 9 ஹவர்ஸ் ஜேர்னி. ஏறுறேன், விண்டோ சீட்டு. அது விண்டோ சீட்லேயே ஸ்பெஷல் விண்டோ. எப்படின்னா விண்டோ சீட்டு பக்கத்தில் எமர்ஜென்சி கேட்டு. சார், பிஸ்னஸ் கிளாஸில் கூட அவ்வளோ கால் லென்த் இல்லை சார், பெட்ஷீட் போட்டு படுத்துடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரெண்டே நிமிஷம்தான், கதவெல்லாம் மூடினாங்க. ஒரு ஏர் ஹோஸ்டஸ் நேராக என்கிட்ட வந்தா, "Thank you for choosing this seat" அப்படின்னா. நான் நம்ம தானே thanks சொல்லணும், இவன் ஏன் நம்மளுக்கு thanks சொல்கிறா? ஓகே அப்படின்னா. "Sir, when we are flying, if anything goes wrong." இதெல்லாம் கதவு மூடின பிறகு தான் சொல்லுவாளுங்க. டிக்கெட் வாங்கும்போது சொல்ல மாட்டானுங்க. பார்த்துருக்கீங்களா? டிக்கெட் வாங்கும்போது சொல்ல மாட்டாங்க, ஏறும்போது சொல்ல மாட்டாங்க. ஏறி உட்காந்து கதவெல்லாம் மூடின பிறகு ஏர் பேக்கு கீழே இருக்குது, அது எப்படி போட்டுக்கணும்னு அவசர அவசரமாக சொல்லி கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி if anything goes wrong, இந்த கேட்டு ஓப்பன் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும். You have to help with us. நான் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா. சார், உண்மையிலேயே சொல்கிறேன், வேர்த்துச்சு எனக்கு, வேர்த்துச்சு. ஏண்டாப்பா இந்த சீட்டை பின்னால் எப்படி பார்க்குறேன், எல்லாம் அமைதியாகிறான். டென்ஷன் ஆகிட்டேன், பிபி ஏறுது. என் பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறான், சார் என் உயிரெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது, சரியாக கற்றுக்கோ அப்படின்னா. சார், அது புரியுச்சு. இன்னொரு வாட்டி சொல்லுங்கண்ணே, சரியாக கற்றுக்கணும் சார். 9 ஹவர் தூங்கவே இல்லை, சாப்பாடே இறங்கலை. ஏன்னா எப்போ வேணாலும் ரெடியாக இருக்கலாம். அந்த பொண்ணு கரெக்டாக என்கிட்ட சொன்ன பொண்ணு இருக்குல்ல, எதுக்கோ ஒரு வாட்டி விறுவிறுன்னு நடந்தது வச்சு, என்னங்க அப்படின்னா, திறக்கணுமான்னு. திறக்க சொல்லலை, இறங்கிட்டோம்.